Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம எப்படி என்ன பார்க்க போகிறோம்னா பப் ஸ்லீவ் தான் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு ரொம்ப பஃபு பிடிக்காதவங்க நார்மலாக இந்த மாதிரி வந்து சிம்பிளான பப் ஸ்லீவ் வந்துட்டு போடலாம். அது வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே பஃபு பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஒரு மூணு பஃபு வச்சு போட்டால் நல்லா பார்க்க நல்லா அழகாக தெரியும். இப்போ நான் வந்துட்டு ப்ளவுஸ் துணி வந்து ஒரு மீட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது வந்து நாலாக வந்து மடித்து போட்டிருக்கேன். இது வந்து லைனிங் வந்து கொடுக்க போகிறதில்ல. இப்போ ஒரு இன்ச்சு அளவுக்கு கீழே வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஒரு இன்ச்சு எதுக்காகனா நம்ம வந்துட்டு மடித்து வந்து எம்மிங் பண்ணுவோம்ல, அதுக்காக. இப்போ கை நீளம் வந்துட்டு உங்களோட இஷ்டம் தான். நீங்கள் வந்துட்டு சின்ன கையாக போடுறதா இருந்தாலும் சின்ன கையாக வந்து போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் நீட்டாக வேணும்னாலும் லென்த்து கை வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஒன்பதரை வைக்கிறேன். அது கை லென்த்து வந்துட்டு உங்களோட விருப்பம்தான். இப்போ சின்ன கை வச்சு கூட பஃப் வச்சு போடலாம். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் உங்கள் அது கையோட ஹைட்டு வந்துட்டு உங்களோட விருப்பம் தான். நீங்கள் எவ்வளோ ஹைட்டு வேணுமோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அந்த ஒன்பதுலேருந்து மூணு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஆம்கோல் சைஸ் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. உங்கள் அளவு ப்ளவுஸில் நான் வந்துட்டு ஏழே முக்கால் வைக்கிறேன். கீழே வந்துட்டு கை சுற்றளவு அஞ்சரை. உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இந்த ஸ்கேல் அளவுக்கே வந்துட்டு தையலுக்கு வந்து விடுறேன். இப்போ வந்துட்டு பஃபுக்கு வந்துட்டு நீங்கள் ரெண்டு இன்ச் வேணாலும் வைக்கலாம், இல்லை ஒன்றரை இன்ச்சு வேணாலும் வைக்கலாம், ரெண்டரை வைக்கலாம், மூணு இன்ச்சு வைக்கலாம். அது வந்துட்டு உங்களோட விருப்பம் தான். பஃப்பு கொஞ்சம் தூக்கின மாதிரி வேணும்னா மூணு இன்ச்சுக்கு வச்சிங்கன்னா நல்லா கொஞ்சம் தூக்கின மாதிரி தெரியும். இப்போ நான் அந்த ப்ளூ கலர் ப்ளவுஸில் வச்சது நான் ரெண்டரை இன்ச்சு தான் வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் அது லேசாக தூக்கின மாதிரி தெரியுது. இப்போ நம்ம மூணு இன்ச்சு அளவுக்கு வச்சோம்னா அந்த பஃப்பு நல்லா தூக்கிட்டு தெரியும். அப்போ ரெண்டு பஃப்பு ஒரு மூணு பஃப்பு வச்சா கூட நல்லா அழகாக பார்க்க நல்லா அழகாக தெரியும். அப்படி சிம்பிளாக உங்களுக்கு வேணும்னா ரெண்டரை இன்ச்சு அளவு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரெண்டரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சை கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ அந்த ஆம்கோல் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ அந்த நம்ம பஃப் வைக்கிறதுக்கு வச்சிடலாம், அங்கத்துலேருந்து அப்படியே வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உள்பக்கமாக குடஞ்சி வரைவோம்ல, அதையும் வந்துட்டு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு குடஞ்சி வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வளைவு மட்டும் நீங்கள் கரெக்டாக வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பஃப் ஸ்லீவ் வந்துட்டு கரெக்டாக வந்து உட்காரும்.
இந்த பஃப்பு ஹைட்டு வந்துட்டு உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் வந்துட்டு மூணு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சு அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக வேணும்னா ஒன்றே முக்கால் வச்சுக்கலாம். அப்படி கொஞ்சம் தூக்குன மாதிரி வேணும்னா ரெண்டரை இன்ச்சு கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா பஃப்பு நல்லா தெரிகிற மாதிரி இருக்கணும்னா மூணு இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும். அந்த பப் ஸ்லீவ் வந்துட்டு பார்க்க நல்லா அழகாக தெரியும். இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டாக பிரிச்சுட்டு நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைஞ்சல்ல ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு அதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவ் வந்துட்டு நான் தைக்கிற வீடியோவும் போடுறேன். இந்த ஸ்லீவ் வந்துட்டு நான் தைச்சிட்டு உங்களுக்கு போட்டும் காமிக்கிறேன். பாருங்கள், அப்படியே சின்ன சின்ன பஃப்பாக வந்துட்டு வச்சுட்டு வந்தீங்கன்னா பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அந்த வளைவு மட்டும் கரெக்டாக வந்து வெட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.